ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம தோட்டத்தை வந்து சுத்தம் பண்ண போகிறோம். வாங்க நம்ம போய் சுத்தம் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மழை வர சொல்லியிருக்காங்களா. கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலிங்காக, மழையும் இல்லை வெயிலும் இல்லை, ஒரு மாதிரி கம்முன்னு கிடந்துச்சு. சரி கூலிங்காக இருக்குன்னு டீயும் பொட்டணமும் வாங்கிட்டு வந்தாங்க. அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொட்டணம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம போய் தோட்டத்தை சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால இப்போ டீ பொட்டணம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு அவங்க அவங்க வந்து டம்ளரில் அரேஞ்ச் பண்ணுறாங்க.
அமுலு என்ன பண்ணுது? அமுலு டீ ஊற்று, அமுலு டீ ஊற்றுறாத. மணி இப்போ ரெண்டரை மூணு மணி இருக்கும் பிரியாண்ணா. ஆனால் பார்த்து எப்படி இருக்கு பார்த்தியா கிளைமேட்டை?
ஒரு ஆறு மணி வாக்கு போல இருக்கு.
காலையிலேருந்து இப்படி தான் இருக்குது.
ஏமா புள்ளையோட சாப்பிட்றேன் நீ? அமுலுக்கு வந்து பால் டப்பால தான் வந்து டீ ஊற்றி கொடுக்கணுமா, அதனால ரெடியாக எடுத்துட்டு வந்து வச்சிருக்கு. என்னது சரி பாருங்க, நம்ம வேலைக்கு மழை வந்துடும், அதுக்கப்புறம் போய் தோட்டத்துக்கு போய் சுத்தம் பண்ணணும். வாங்க. அப்புறம் உங்களுக்கு டீ போட்டுனா அப்பா எதுக்கு வாங்கி கொடுத்துருக்கு? ஓ டீ குடிச்சிட்டு போய் படுத்து தூங்கிடலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? வெளுத்து விட்டுரும் அப்பா. இப்போ டீ போட்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு தோட்டம் போய் சுத்தம் பண்ணணும், சரியா? எங்க போமா? ஆ போமா, ஊருக்கு போல. தோட்ட தோட்ட கொள்ளையில பின்னாடி பக்கத்துல போட்டோம்ல, அங்க போ. தோட்டத்தை சுத்தம் பண்றதுக்கு எவ்வளோ ஒரு ஆர்வம். டீ குடிச்சு விட்டு வந்தாதான் என்ன, ரெண்டு பேரும் கையோட எடுத்துக்கிட்டு வர்றாங்க. டீ குடிச்சா பத்தாது, தோட்டத்தை வந்து சுத்தம் பண்ணணும். இப்போ தோட்டத்துக்கு வந்துட்டு வாங்க போகலாம். அதுவும் காத்து வேற சொல்லியிருக்கா, காத்து வேற இருக்கா. அதனால என்னன்னா இந்த மாமரத்து இலை பூரா வந்து கொட்டி போயிட்டு எல்லா இலையும் அவ்வளோ குப்பையா கிடக்கு தோட்டமே. தோட்டம் அழகா இருக்கு, ஆனா இதுல நிறைய இலையெல்லாம் கொட்டி கிடக்கு.
ம் பிரியா கீரையெல்லாம் முளைச்சி வந்துட்டு பிரியா, கீரை முளைச்சி வந்துட்டு இந்த பாரு.
அதுதான் இப்ப நம்ம சுத்தம் பண்ணணும். ஆமா, கொத்தரக்கண்ணு.
வாவ், ரெண்டு நாள் வரல.
நீங்க என்னன்னா ரெண்டு ரெண்டு விதை மூணு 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 விதை போடுவாங்க.
நான் முளைக்காது, நான் வந்து முளைக்காதுன்னு போட்டேன் பிரியா. கொத்தரை அதே பிடிக்காது இல்லை, அதுக்காக போட்டது.
அதனால அஞ்சு அஞ்சு விதை பத்து பத்து விதை அள்ளி போட்டிருக்கீங்க, எல்லாமே முளைச்சிட்டு.
வேறு எப்படி இருக்குது பாருங்க தோட்டம். இப்போ சுத்தம் மட்டும் நம்ம பார்க்கலாம் நம்ம.
ம்
ஏன் பிரியா, இதை சோளம் போட்டால் சோளம் முளைக்கவே இல்லை பிரியா. சோளம் முளைக்கலை. அன்றைக்கி போட்ட செவ்வாழை கண்ணுது, செவ்வாழை
நீங்க யாரும் மிதிச்சிட்டீங்க பேருக்கு, அதனால விதை அமுங்கி போயிட்டு
இல்லை இல்லை.
அந்த சோள கண்ணுல
ஆ இல்லை பிரியா, எலி வந்து பறிச்சமே தெரிஞ்சு தண்ணி ஊற்றும் போது எலி பறிச்சு தெரிஞ்சு வேறு தெரியுதா இல்லை?
கலப்பா. அப்படியா?
வேறு ஏதாவது எலி பறிச்சு செஞ்சதெல்லாம் பாப்பா மா வச்சுருக்கேன் நான் சோளம் வச்சுருக்கேன்.
அப்புறம் எப்படி அதான் தெரியுது. அப்புறம் என்ன
முளைக்கலாம் திருப்பி போடுவோம். ஓரளவு தோட்டத்தை நாங்கள் ஃபுல் பண்ணிட்டோம். எல்லாமே அடைச்சி போட்டாச்சு. கத்திரிக்காய் எந்த கத்திரிக்காய் பிடுங்கி போட்டாச்சு, நட்டாச்சு.
மல்லிகைப்பூ அது கூட்ட போகிற ஃபஸ்ட்டு
ரொம்பலாம் போட்டு கூட்டல, சும்மா லேசா அப்படியே மேல அந்த குப்பையில மட்டும்.
குப்பையை ஒன்று பிறகு ஃபஸ்ட்டு எல்லாம் கூட்டு குப்பையை அள்ளிட்டு அதுக்கு பிறகு இந்த பிள்ளைலாம் செத்தெல்லாம் பிடுங்கிடலாம். களை கூட்டம் தான் பிடிங்கிடலாம், கையால் விடுவாங்க.
இல்ல இல்ல இப்ப ஈரணைப்பா தானே இருக்கு.
ஈஸியாக பிடிங்கலாமே கையாலே.
எந்த டயத்துல லேசா சும்மா புடுங்கினாலே வந்துடும் எல்லாம்.
ஏன்னா மழை வர அப்படி இருக்கு, தொடர்ந்து மழை பெஞ்சா வச்சுக்கோங்க அசிங்கமாக வேணும் தோட்டம்.
ஆமா, புல்லு மண்டி போயிடும், இடம் ரொம்ப கொட்டி.
அதுக்காக இப்போ நம்ம சுத்தம் பண்ணிட்டோமா கூட்டி. இது என்ன இது அமுலு, நீ என்ன பண்ணுற? நீ கூட்டுறியா? அடி சக்கரை கூட்டி கூட்டா கூட்ட சக்கரை என்ன பண்ணுற?
கூட்டிட்டு விடு.
சரி கூட்டு கூட்டு. பிரியா இதெல்லாம் உளுந்து போட்டு கலக்க பிரியா மேலேயே கரெக்டாக சுத்தம் தான் பிரியா ஆகணும்.
ம் எல்லாம் கூட்டம் இல்லை, விதை முளைச்சி வந்துட்டுல பிஞ்சு இதா இருக்கிறனால கூட்டினோம்னா மடி
ஆ இல்லை இல்லை இது கூட்டினா அது வளர்ந்து வரும். இல்லை பார்த்து நிறையா போட்டேன் பிரியா.
நிறையவா எக்கச்சக்கமா போட்டுட்டீங்க.
ஏன்னா அப்படி இல்லை முளைக்காத நினச்சேன் நான். நம்ம வீட்டில் கொத்தராக பிடிக்காது அப்படின்னு சொல்லி நிறையா போட்டது. ஆனால் எல்லாம் முளைச்சிட்டு எல்லாத்தையும் கரெக்டாக ஏறுது இதில். ம் கரெக்டாக ஏறுது மேலே.
ஏறிட்டான்.
சுரக்கா இன்னும் வதம் இருக்கு.
போன டைம் சுரைக்காய் நம்ம வீட்டுல போட்டு ஒரே காய் தான், வேற காயே கிடையாது.
ஆ
ஒரு காய் தான் காய்ச்சிச்சு, அதோட வந்து காய்க்கவே இல்லை, செடி மட்டும் வளர்ந்துகிட்டே இருந்துச்சு.
காய்க்க வேறு செடி தான் வளர்ந்துச்சு. அது ரொம்ப நாளாச்சு, ரொம்ப நாள் கழிச்சு போட்டோம் நம்ம. மகிழி செடி சரியாக பிடுங்க மகி அந்த பில்லெல்லாம். ஆ அந்த அதெல்லாம் பிடுங்க அதெல்லாம். ஆ என்ன எப்படி பிடுங்குற? எப்படா பிடுங்க அதெல்லாம் ஒன்று இந்த இது இல்லை. மாமா பிடுங்கி காட்டுட்டான் போ. பாரு பாரு அவ்வளோ பூச்சி வரதா முழு.
அம்மள அங்க போடா.
இது பச்சை பிடிச்சி இது இது பச்சை பச்சை பிடிச்சி பாரு. ஒன்று ரெண்டு போட்டால் பிடிச்சா போதும்.
ஆரஸ்வதி இத்தனை கண்டு வச்சிருக்கோம், அதுல வந்து ஒரு ரெண்டு பிடிச்சா போதுமே. ஏன்டா இங்க அம்மாட்ட என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? கூட்டணுமா? சரி கூட்டு.
கருவேப்பிலை கருவேப்பிலை
என்ன பண்ற?
களை விட்டு வாங்கணும் பிரியா.
ஆனால் வரிசையாக பூ வச்சுட்டு இருக்கிற இடத்துலயே
ஏதாவது ஒன்று ஒன்று வரிசைக்கு ஏதாவது இருந்துட்டு போடணும் பிரியா.
அது வயலில் போய் தான் இறக்கி விடணும்.
இந்தாக்கா பிடிக்க.
பாருங்க, வரிசையாக வந்து பரங்கி பூ வச்சுட்டு பாருங்க. அதுவும் இல்லாமல் அந்த வேலிக்கு போயிட்டு வேலியை தாண்டி அங்கிட்டு வந்து வயலில் விழுந்துருச்சு.
பிரியா பூச்சிருக்கு பார்த்துக்க.
சரி சரி,
ஏன் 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 போடு போ.
இந்த பூ நாளைக்கு வந்து பூக்குற பூ. இந்த இருங்க, நேற்று பூத்து பூது.
இங்க பூ வச்சுக்குது.
கத்திரிக்காயில எறும்பு இருக்கு, பார்த்து விடுங்க. நிலா எங்கே போகிற?
இடையில கீரை வேற முளைச்சிருக்கு பிரியா. முன்னாடி கீரை போடணும் பிரியா. முன்னாடி அந்த கீரை வேற இடையில முளைச்சி வந்திருக்கு. இல்லை இல்லை, அதுக்கு பார்த்தா கழிக்கிறா சைடில்.
இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சோளம் வரிசையாக போட்டிருந்தோம், பிடிக்கல. நல்லா திரும்ப மறுபடியும் வந்து சோளம் போட்டுக்கிட்டு வரதை பாருங்க. அம்மளு நீ என்ன பண்ணுற? ஆ காட்டுங்க, சோளம் விதைய காட்டுங்க.
ரெண்டரை மணி வரும்.
ரெண்டாயிரம் போடுறீங்களா? ஆ
போ
அம்மளு போதும் போ. நிலா அப்படியே போட்டு ஏன் மூடுது அம்மளே, போட்டு அமுக்குது.
போ போ ஆ போ போ.
போதும் போதும் விடுவா அம்மளு, போது வா.
அக்கா யாருக்கு அப்புக்கான்னு கரெக்டா பத்துது.
கையில் போட்டுக்க.
ஓ
இது இருக்க பிரியா என்னன்னு தரு.
இருக்குதா?
ஒன்றே
பிடிக்கும், கொஞ்சம் லேட்டாக பிடிக்கும். சரியா நீங்கள் போடலையோ? அதான் அவ்வளோ தெரிஞ்சு போயிட்டு. ஆ இதான் இவ்வளோ தான் இருக்க போதும். மண்ணை அப்படியே சீச்சு விட்ருங்க மேலே போட்டு. ஒரு ரெண்டு கன்று மூணு கன்று பிடிச்சிக்கிட்டா போதும். எல்லாம் அழுகி போயிட்டு இந்த வாழை தக்காளி கன்று.
ரொம்ப வழிபடியாக மோதி தெளிக்கிறது.
பார்த்தீங்கன்னா எங்களோட தோட்டத்து வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் ஃபுல்லாக வந்து நாங்கள் ஒன்றும் சுத்தம் பண்ணல. ஒரு பாதி முக்கால்வாசி
முக்கால்வாசி முடிஞ்சிட்டு. இந்த பாருங்க, இதுலேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் முக்கால்வாசி முடிஞ்சிட்டு இப்படியே அந்த காவாசி ஓரத்தில் கிடக்கு.
கால்வாசி அளவுக்கு போட்டாச்சு. இதுக்கு வர்ற கோபமும் ரோசமும் அண்ணனுக்கு தம்பிக்கும் அக்காவுக்கும் முடியலை.
கோவம் தான் அதிகமாக வரும்.
சரி வா.
ஓகே,
ம் சரி சரி வாங்க போகலாம். நம்ம வேலை முடிச்சிட்டு மம்புட்டியெல்லாம் எடுத்துட்டு வாங்க. மம்புட்டி வழக்கு மாதிரி அண்ணன் கூட எல்லாம்.
அந்த கூட எப்படியே
பிள்ளை பிள்ளை திருப்பாங்க, பிள்ளை திருப்பாங்க.
இல்லை அம்மா நான் தூக்கிறேன், நான் தூக்கிறேன். வாடி என் கழுக்கண்டு. ஆ தூக்கம் வந்துட்டுங்களா?
ஆ
ஏன் இன்னொரு மம்புட்டி எடுத்துட்டீங்களா?
ஆ
இது என்ன கண்ணு? இது வெட்டி போட வேண்டியதுதானே, எதுக்கு இந்த கண்ணு வச்சுக்கிறீங்க? தூக்கம் வருதா?
அக்கா, எங்க வீட்டுல மருதாணி கண்ணு பெருசா வந்துட்டு.
எங்க வீட்டுல பார்த்தல மருதாணி கண்ணு, மல்லிகைப்பூ கண்ணை பத்தி இல்லை எங்க வீட்டுல. மல்
எங்க வீட்டுல இருக்கு நிறைய, இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய முட்டாங்க.
பொய் பொய் நான் வர வீட்டுல பூவே பார்த்தல மல்லிகைப்பூவே.
உண்மையிலே
பொய் சொல்ற.
எங்க ஆத்தாட்ட வச்சுட்டு போவோம்.
ஏ பொய் நீ மைய வாயை திறந்தா பொய் கொழுவி.
அக்கா உண்மையிலக்கா, இல்ல உண்மையில
எங்க வீட்டுல மல்லிகை மருதவணி கண்ணு இருக்குங்கிறா, மல்லிகைப்பூ கண்ணு இருக்குங்கிறா.
உண்மையிலே எங்க வீட்டுல வெண்டைக்காய் நாளைக்கு நாங்க வெண்டைக்காய் வலிப்போம்.
யாருக்கிட்ட அடிச்சு விடுற?
சரி வாய்ப்பா வண்டியில உட்காந்துருந்தா வா, வண்டியில உட்காந்துருக்கோம் வா, மாமா வரும்.
இரு போவோம், இரு.
அமல எனக்கு பாக்கெட்டுக்கு வேணும். அமல.